Vijay டிவியில் ஒளிபரப்பான பாரதி கண்ணம்மா சீரியலில் ஹீரோவாக நடித்து புகழ்பெற்ற அருண் பிரசாத்துக்கும் அவரது காதலியும் சீரியல் நடிகையுமான அர்ச்சனாவிற்கும் நிச்சயதார்த்தம் எளிமையான முறையில் நடந்து முடிந்துள்ளது. அந்த போட்டோவை அருண் பிரசாத் தனது இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். சன் தொலைக்காட்சியில் விஜய்வாக இருந்த அர்ச்சனா ரவிச்சந்திரன் விஜய் டிவியில் ஒளிபரப்பான ஆலியா மானசா நடித்த ராஜாராணி சீசன் 2வில் வில்லி கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இதைத் தொடர்ந்து பிக்பாஸ் சீசன் 7இல் வைல்ட் கார்டு போட்டியாளராக உள்ளே சென்றார். வீட்டிற்குள் சென்றதுமே பிரதீப் ஆண்டனிக்கு ஆதரவாக குரல் கொடுத்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தார். இதுவரை பிக்பாஸ் நிகழ்ச்சியில் வைல்ட் கார்டு போட்டியாளராக வந்த எவரும் டைட்டிலை பெறாத நிலையில் முதன் முதலாக அர்ச்சனா டைட்டிலே வென்றார். மேலும் பாரதி கண்ணம்மா சீரியலில் ஹீரோவாக நடித்த அருணும் அர்ச்சனாவும் காதலித்து வருவதாக செய்திகள் உலாவி வந்திருந்த நிலையில் பிக்பாஸ் சீசன் 8இல் அருண் போட்டியாளராக கலந்து கொண்டார். அதற்கு காரணம் அர்ச்சனா தான் என்ற செய்தி பரவியது. அருண் பிரசாத் மற்றும் அர்ச்சனா இருவரும் காதலிப்பதாக வெளிப்படையாக அறிவித்துவிட்டாலும் திருமணம் எப்போது என்பது பற்றி இதுவரை எதுவும் சொல்லாமல் இருந்தனர். தற்போது இருவரும் தங்களது இன்ஸ்டாகிராமில் அர்ச்சனா அருண் சேர்ந்திருக்கும் போட்டோவை பகிர்ந்து நிச்சயதார்த்தம் முடிந்துவிட்டது என்று பதிவிட்டுள்ளனர். இந்த போட்டோவை பார்த்த இணையவாசிகள் திருமணத்தில் இணைய உள்ள காதல் ஜோடிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.